திருக்குறள் அதிகாரம் 45. பெரியாரை துணைக்கோடல். திருக்குறள் 441. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். மு. வரதராசனார் உரை. அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா உரை. அறத்தின் நுண்மையை அறிந்து குறிப்பிட்ட துறையிலும் வளர்ந்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையையும் அதை பெறும் திறத்தையும் அறிந்து பெறுக. கலைஞர் உரை. அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனைத் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். திருக்குறள் 442. உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். மு. வரதராசனார் உரை. வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனி துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரை போற்றி நட்பு கொள்ள வேண்டும். சாலமன் பாப்பையா உரை. வந்த துன்பங்களை போக்கும் வழி அறிந்து போக்கி அவை திரும்பவும் வராமல் முன்னதாகவே காக்கும் ஆற்றல் மிக்கவரை அவருக்கு வேண்டியதைச் செய்து துணையாகப் பெறுக. கலைஞர் உரை. வந்துள்ள துன்பத்தை போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாக கொள்ள வேண்டும். திருக்குறள் 443. அரியவற்று லெல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமராக் கொளல். மு. வரதராசனார் உரை. பெரியாரை போற்றி தமக்குச் சுற்றத்தாராக்கிக் கொள்ளுதல் பெறத்தக்க அரிய பேறுகள் எல்லாவற்றிலும் அருமையானதாகும். சாலமன் பாப்பையா உரை. துறை பெரியவர்களுக்கு அவர் விரும்புகின்றவற்றைச் செய்து அவரை தமக்கு உரியவராகச் செய்து கொள்வது அரிய பேறுகளுள் எல்லாம் அரிது. கலைஞர் உரை. பெரியவர்களை போற்றி பாராட்டி அவர்களுடன் உறவாடுதல் எல்லா பேறுகளையும் விட பெரும் பேறாகும். திருக்குறள் 444. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையு லெல்லாந் தலை. மு. வரதராசனார் உரை. தம்மை விட அறிவு முதலியவற்றால் பெரியவர் தமக்குச் சுற்றத்தராகுமாறு நடத்தல் வல்லமை எல்லாவற்றிலும் சிறந்ததாகும். சாலமன் பாப்பையா உரை. அறிவு முதலியவற்றால் தம்மை காட்டிலும் சிறந்த துறை அறிவுடையவரை தமக்கு உரியவராக கொண்டு அவர் காட்டும் வழியில் நடப்பது வலிமையுள் எல்லாம் முதன்மை ஆனதாகும். கலைஞர் உரை. அறிவு ஆற்றல் ஆகியவற்றில் தம்மை காட்டிலும் சிறந்த பெரியவராய் இருப்பவரோடு உறவு கொண்டு அவர் வழி நடப்பது மிகப் பெரும் வலிமையாக அமையும். திருக்குறள் 445. சூழ்வார்கண் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். மு. வரதராசனார் உரை. தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும்.
சாலமன் பாப்பையா உரை. தன்னை சூழ இருப்பவரை கண்ணாக கொண்டு அரசு இயங்குவதால் அப்படியே சூழும் துறை பெரியவரையே துணையாக கொள்க. கலைஞர் உரை. கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களை சூழ வைத்து கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும். திருக்குறள் 446. தக்கா ரினத்தனாய் தானொழுக வல்லானைச் செற்றார் செயக்கிடந்த தில். மு. வரதராசனார் உரை. தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளனவாய் நடக்கவல்ல ஒருவனுக்கு அவனுடைய பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா உரை. தகுதி மிக்க துறை பெரியவரை நட்பாக கொண்டு அவர் காட்டும் வழியில் நடப்பவரை பகைவர் ஏதும் செய்ய இயலாது. கலைஞர் உரை. அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒருவன் தன்னைச் சூழவும் அத்தகையோரையே கொண்டிருந்தால் பகைவர்களால் எந்த தீங்கையும் விளைவிக்க முடியாது. திருக்குறள் 447. இடிக்குந் துணையாரை யாழ்வாரை யாரே கெடுக்குந் தகைமை எவர். மு. வரதராசனார் உரை. கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியாரின் துணை கொண்டு நடப்பவரைக் கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் எவர் இருக்கின்றனர். சாலமன் பாப்பையா உரை. தீயன கண்டபோது நெருங்கிச் சொல்லும் துறை பெரியவரை துணையாக கொண்டு செயல்படுபவரை கெடுக்கக் கூடியவர் எவர். கலைஞர் உரை. இடித்துரைத்து நல்வழி காட்டுபவரின் துணையை பெற்று நடப்பவர்களை கெடுக்கும் ஆற்றல் யாருக்கு உண்டு? திருக்குறள் 448. இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பா ரிலானுங் கெடும். மு. வரதராசனார் உரை. கடிந்து அறிவுரை கூறும் பெரியாரின் துணை இல்லாத காவலற்ற அரசன் தன்னை கெடுக்ககும் பகைவர் எவரும் இல்லாவிட்டாலும் கெடுவான். சாலமன் பாப்பையா உரை. தீயன கண்டபோது கடிந்து சொல்லும் துறை பெரியவரை துணையாக கொள்ளாத பாதுகாப்பு அற்ற அரசு அதை கெடுப்பார் இல்லாமலேயே தானாகவே கெடும். கலைஞர் உரை. குறையை உணர்த்துவோர் இல்லாத அரசு தானாகவே கெடும். திருக்குறள் 449. முதலிலார் கூதியம் இல்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை. மு. வரதராசனார் உரை. முதல் இல்லாத வணிகர்க்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை, அதுபோல் தம்மை தாங்கி காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. சாலமன் பாப்பையா உரை. முதல் இல்லாதவர்களுக்கு அதனால் வரும் லாபம் இல்லை, அதுபோலவே தன்னை தாங்கும் துறை பெரியவர் துணை இல்லாத அரசுக்கு அவர்களால் வரும் பயனும் இல்லை. கலைஞர் உரை. கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மை தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்தில் வருவாய் இல்லாத நிலையை போன்றதேயாகும். திருக்குறள் 450. பல்லார் பகைகுழலி பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். மு. வரதராசனார் உரை. நல்லவராகிய பெரியாரின் தொடர்பை கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக்கொள்வதை விட 10 மடங்கு தீமை உடையதாகும். சாலமன் பாப்பையா உரை. துறை பெரியவர் நட்பை பெறாமல் அதை விட்டுவிடுவது தனியனாய் நின்று பலரோடும் பகை கொள்வதைக் காட்டிலும் பல 10 மடங்கு தீமை ஆகும்.
கலைஞர் உரை. நல்லவர்களின் தொடர்பை கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்கக் கூடியதாகும்.